இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட சகோதரி தமிழ் டாரட் முகிரா. இது நம்மளுடைய தமிழ் டாரட் முகிரா சேனல். இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட crystal பொருட்கள் இருக்குது, அதை வந்து பல பேர் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்கள் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இதில் நிறைய பேருக்கான கேள்விகள், அதை வாங்கின பிறகு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வருது. ஸோ இதை நான் வீடியோவாகவே கொடுத்துட்றேன். அப்போது இது நீங்கள் என்கிட்ட வாங்கினாலும் சரி அல்லது மற்றவர்கள்கிட்ட வாங்கினாலும் சரி, இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ முதல்ல மணி மேக்னெட்கான, அதாவது பணத்துக்கான நீங்கள் ஒரு crystal பொருட்கள் வாங்குறீங்க அல்லது பிரேஸ்லெட் வாங்குறீங்க, மாலை வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முதலில் நான் என்ன தான் கிளென்ஸ் பண்ணாலும் சார்ஜ் பண்ணாலும் உங்ககிட்ட வந்த உடனே, ஏன்னா அது பல பேர் கைக்கு மாறி அவங்க என்ன மனநிலையோடு தூக்கி போட்டிருப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க கொரியர் சர்வீஸில். அப்போது உங்கள் கைக்கு வரும்போது அது எந்த எனர்ஜி சோர்ஸில் வருதுன்னு நமக்கு தெரியாது. அப்போது அது வந்ததும் முதல்ல நார்மலாக பச்சை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. பச்சை தண்ணிங்கிறது நார்மல் நம்ம வீட்டு டேப்பில் வரும் இல்லையா, அந்த தண்ணியை டேப்பை திறந்து விட்டு அதில் இந்த பிரேஸ்லெட்டை அல்லது மாலை எந்த பொருளாக இருந்தாலும் சரி முதல்ல நல்லா கழுவிட்டு ஒரு துணி மேலே வச்சுருங்க. அதோட ஈரமெல்லாம் உறிஞ்சு அது காஞ்சதுக்கு பிறகு அது உங்களுடைய கையிலையோ கழுத்துலையோ நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. இது வெறும் கிறிஸ்டலாக வாங்கியிருக்கேன், நான் வந்து அந்த crystal ஏஞ்சலாக வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் இதே தான். நீங்கள் கழுவிட்டு நீங்கள் எங்கே வைக்க ஆசைப்பட்டீங்களோ, அதாவது உங்கள் கூடவே பேக்கெட்டில் வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லை நான் பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறதுக்காக வாங்கினேன்னா அங்கே வச்சுக்கோங்க. அடுத்ததாக கந்திருஷ்டி crystal நிறைய பேர் வாங்குறீங்க. கந்திருஷ்டி crystal முதல்ல வந்ததும் ஒரு தடவை நீங்கள் என்ன பண்ணிடணும், இப்போ நான் சொன்ன அதே மாதிரி டேப் வாட்டரில் கழுவிட்டு நீங்கள் கையில் போட்டுக்கோங்க. கையில் போட்டுட்டு அதிகபட்சம் ஒரு வாரம் தான். ஸோ ஒவ்வொரு வாரமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை கலட்டி கல் உப்பு ஒரு பவுலில் போட்டு அதில் தண்ணி ஊற்றி அதில் இந்த பிரேஸ்லெட்டை வந்து அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ நல்லா ஊற விட்டுட்டு, நல்லா உச்சி வெயில் இருக்கும் இல்லையா, ஒரு 12 மணி, அந்த உச்சி வெயிலுக்கு ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம் வந்து நல்ல வெயிலில் வச்சுருங்க. இது கந்திருஷ்டி கிறிஸ்டலுக்கு மட்டும். ஸோ நல்ல வெயிலில் வச்சதுக்கு பிறகு நல்ல கல்லெல்லாம் சூடு ஏறிடும். அதுக்கு பிறகு அதை எடுத்து நார்மலாக நீங்கள் வீட்டில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த சூடெல்லாம் ஆறின பிறகு உங்களுடைய கையில் நீங்கள் போட்டுக்கோங்க. எதனால் நம்ம வெயிலில் வைக்கணும், எதனால் உப்பு தண்ணியில் போடுறோம் அப்படின்னா, கந்திருஷ்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னா அது மொத்தமாக அந்த கல் அப்சர்வ் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இதை முறையாக கிளென்ஸ் பண்ணாமல் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் இன்னும் அது அஃபெக்ட் தானே ஆகும். அதனால தான் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் அதை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ண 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 உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆவீங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக சிட்ரின் crystal, புலிக்கன் crystal இந்த மாதிரி ஒவ்வொரு crystal வாங்குறீங்க, பிரேஸ்லெட்டாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் வாங்கும்போது இதே மாதிரி தான் நார்மலாக தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் போட்டுக்கணும். ஸோ இது இல்லாமல் நீங்கள் இன்னும் இரண்டு விஷயங்களில் கவனம் வைக்கணும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் வந்து கட்டாயம் எந்த கிறிஸ்டல்லாம் கழுவலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கனோ அந்த crystal எல்லாத்தையும் கழுவிட்டு மொட்டை மாடியில் கொண்டு போய் விடிய விடிய வச்சிடணும். ஒரு 10 மணி போல் வச்சிட்டிங்கன்னா விடிய விடிய அந்த பௌர்ணமி ஒளியில் நல்ல கிறிஸ்டல்கள் வந்து சார்ஜ் ஆகிரும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் காலையில் 5 மணி 6 மணிக்கு வெயில் வர்றதுக்கு முன்பாக அதை எடுத்து நீங்கள் அணிந்து கொண்டால் ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அது கண் கூட உங்களால் உணர முடியும். ஒரு சில crystal, அதாவது நைட் அப்படின்னு முடியும், சில நைட், இந்த மாதிரி நைட் அப்படின்னு முடியக்கூடிய பெயர் உள்ள எந்த கிறிஸ்டலும் நம்ம கழுவக்கூடாது அப்படின்னு இருக்குது. அதாவது நீரில் போடக்கூடாதுன்னு இருக்குது. அப்போது நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நார்மலாக ஊதுபத்தி நீங்கள் பொருத்தி வச்சு அந்த ஊதுபத்தியோட புகை வரும்ல, அந்த புகையில் கிறிஸ்டல்களை நல்லா நிதானமாக உட்காந்து அவசரம் இல்லாமல் நல்லா அந்த முழு புகையும் அந்த வந்து கிறிஸ்டலில் நிரம்புற அளவுக்கு நல்லா அதை சுற்றி சுற்றி நல்லா காமிச்சு நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மொட்டை மாடியில் வந்து வச்சிடலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நல்ல எனர்ஜைஸ் ஆகி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது ஒரு விஷயம் இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு மிக முக்கிய விஷயம் அப்படின்னா, கிறிஸ்டல்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்குவது பயன்படுத்துவது அப்படிங்கிறத விட மிக முக்கியம் அதுக்கு நீங்கள் உயிர் கொடுப்பது. ஏன்னா அது நீங்கள் சும்மா வச்சுருந்தீங்கன்னா அது வெறும் கல். ஆனால் உங்கள் தேவைக்கு நீங்கள் ஒன்று வாங்குறீங்க இல்லையா, அப்போது என்ன பண்ணணும்னா உங்களுடைய இப்போ ஒரு பண தேவைக்காக நீங்கள் ஒரு crystal வாங்குறீங்கன்னா உங்களுடைய கை இரண்டு கைகளையும் நல்லா சூடு பறக்க ரெண்டு கையும் தேய்ச்சிக்கோங்க பரப்பரன்னு. உங்களுடைய நடு உள்ளங்கை சூடாகிரணும், ஓகேவா? அதுதான் பதம். நல்லா சூடானதும் இந்த நீங்கள் எந்த பிரேஸ்லெட்டோ கிறிஸ்டலோ மாலையோ எது வாங்கியிருக்கீங்களோ அதை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சு வலது உள்ளங்கையால் அதை மூடி மனதார உங்கள் வேண்டுதல்களை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, என்னுடைய கடன் குறையணும், என்னுடைய நோய் நீங்கணும், இப்படி நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக எனக்கு செல்வ வளம் பெருகணும், நான் எதிர்பார்க்கக்கூடிய இந்த பணம் வந்து எனக்கு கிடைக்கணும், என்னுடைய தொழிலில் நான் வந்து பெரிய இடத்துக்கு போகணும், இந்த மாதிரி நேர்மறையாக, அதாவது நீங்கள் எந்த விஷயத்துக்காக அந்த பொருளை வாங்கியிருக்கீங்களோ அதை நேர்மறையாக நீங்கள் சொல்லணும், வார்த்தையாக சொல்லிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எனக்கு இந்த மாதிரி நீ என் கூட இருக்க வரைக்கும் எனக்கு செல்வ வளம் வந்துக்கிட்டே இருக்கணும், இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதற்கு ஒரு கட்டளை கொடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் அதை உங்களுடைய இடது கையில் அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. இப்போ கந்திருஷ்டி கிறிஸ்டலாக இருந்தால் உங்களுடைய வலது கையில் நீங்கள் அணிஞ்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இடது கை அப்படிங்கிறது ரிசீவிங் பாயிண்ட், வலது கை அப்படிங்கிறது கிவிங் பாயிண்ட். அப்போது இப்போ நீங்கள் பணம், இந்த பொருளாதாரம், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் படிப்புக்காக பிரேஸ்லெட் வாங்குறீங்க, ஆரோக்கியத்துக்காக வாங்குறீங்க, 7 சக்ராக்கு வாங்குறீங்க, இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய இடது கையில் போடும்போது நீங்கள் புதிதான வாய்ப்புகளை ஈர்க்கிறீர்கள் உங்களை நோக்கி. ஆனால் இப்போ கண் திருஷ்டியை நீங்கள் ஈர்த்து என்ன பண்ண போறீங்க? அப்போது உங்களுடைய வலது கையில் நீங்கள் போடும்போது தான் உங்ககிட்ட அதோட தாக்கங்கள் இருக்கிறது எல்லாமே வெளியே போகும். ஸோ அதனால தான் இப்போ உங்களுக்கு தேவையில்லை கந்திருஷ்டி அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தேவையில்லை, அதை நீங்கள் வெளியே தூக்கி போட வேண்டியது. அதனால் அதை மட்டும் உங்களுடைய வலது கையில் நீங்கள் அணிந்து கொள்வது தான் சரியான முறையாக எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பண்ண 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 அந்த கிறிஸ்டல்கள் பேசும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் இப்போ நீங்கள் crystal வச்சுருக்கீங்க, உடஞ்சி போச்சு, இல்லை பிரேஸ்லெட் வச்சுருக்கீங்க, அருந்து போச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த தடை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கலாம். இப்போ இந்த அருந்து போச்சுன்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒரு 6 மாதம் வியர் பண்ணியிருக்கீங்க, அருந்து போச்சுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஓகே, ஒரு வேளை நம்ம ரெகுலராக போட்டிருக்கோம் அதனால அருந்து போச்சுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்கி ஒரு வாரத்திலே அருந்து போச்சு, 10 நாள்லேயே அருந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சிலர், வெகு சிலர் சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த இடத்தில் உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் கிடைக்கக்கூடாதுங்கிறதுல மிகப்பெரிய தடை இருக்குது. அப்போது அந்த தடை என்ன? இப்போ நீங்கள் பணத்துக்காக வாங்கின crystal அருந்திருக்குன்னா அப்போ அந்த பணத்துக்காக உங்களுக்கு தடை இருக்குது உங்கள் ஜாதக ரீதியாக. அப்போது நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்துக்கிட்டேயோ இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ மனதார எனக்கு இதற்கு ஒரு நல்ல வழி கொடுன்னு வேண்டிக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அந்த அருந்து போனதையே நீங்கள் வந்து திருப்பி கழுவிட்டு கிளென்ஸ் பண்ணிட்டு கோர்த்து போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை புதிதாக வாங்கி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். இப்போ ஒரு வேளை crystal உடஞ்சி போச்சுன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லா அதை கழுவிட்டு மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது செடி கொடி வச்சுருக்கீங்கன்னா அதுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சிடலாம். இல்லைன்னா வாசலுக்கு வெளியே புதைச்சி வச்சிடலாம். இல்லைன்னா கிளென்ஸ் பண்ணி ரீயூஸ் கூட கிறிஸ்டலை பண்ணலாம். ஆனால் கந்திருஷ்டி கிறிஸ்டலை மட்டும் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ண வேண்டாம். மற்றபடி பணத்துக்காக வாங்கின crystal தேவதை இருக்குது, அது மட்டும் உடஞ்சிருச்சு அந்த மாதிரி இருக்குன்னா தாராளமாக நீங்கள் வந்து அதை கிளென்ஸ் பண்ணி இதே மாதிரி எனர்ஜைஸ் எல்லாமே கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் அதை ரீயூஸ், அதை வந்து உடச்சி நீங்கள் ஏதாவது ஜாருக்கு மற்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ராகு கேதுக்கு வாங்கியிருக்கீங்க, ராகு கேதுக்கு வாங்கின கல் வந்து உடஞ்சி போச்சு, ரீயூஸ் பண்ணலாமா? வேண்டாம். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய சாபம் பாவம் போக்குறதுக்கு, தோஷங்கள் நீங்கிறதுக்கு, தடைகள் நீங்கிறதுக்கு, கந்திருஷ்டி நீங்கிறதுக்குன்னு வாங்கின எதையுமே நீங்கள் ரீயூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் இப்போது பணம் பெருகிறதுக்கு, செல்வம், பேர் புகழ் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்கியிருப்பீங்க இல்லையா, இதை மட்டும் ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட பெரும்பாலான crystal பிரேஸ்லெட் வந்து வெறும் 555 ரூபாய் தான் அதிகபட்ச crystal. ஒரு சில crystal தான் 650, 600 அதிகபட்சம். நம்மக்கிட்ட வந்து ஒரு 700, 800க்கு மேலே நம்ம எந்த கிறிஸ்டலுமே சேல் பண்ணுறது இல்லை. அதிகபட்ச ரேட்டே நான் இவ்வளோ தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது crystal பொருட்கள் தேவை இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதற்கு உண்டான தகவல்களை கொடுக்குறேன். நன்றிகள்.